Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 16வது வசனம். இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன கல் பாருங்களேன். அந்த கல் எப்படிப்பட்ட கல் என்றால், ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் அது விலையேறப்பட்டதும் அது திட அஸ்திபாரம் உள்ள மூளைக்கல். அந்த மூளைக்கல் யார் தெரியுமா? நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து என்கிற கல், அது பரீட்சிக்கப்பட்ட கல். பலவிதமான பாடுகளுக்குள்ளே அது சென்றது. அது பரீட்சிக்கப்பட்டது, அது டெஸ்ட் பண்ணப்பட்டது, அது விலையேறப்பட்டது. அது மட்டுமல்ல, அது திட அஸ்திபாரம் உள்ள கல். அந்த கல் ஒரு அஸ்திபாரம் உள்ள கல். அதனால தான் வேத புஸ்தகம் சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. அந்த மூளை கல்லாகிய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? நாம் விசுவாசித்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்வார். பாருங்களேன், இந்த கல் நம்மோடு கூட இருக்கும் பொழுது விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். எந்த ஒரு மனுஷன் இயேசுவின் மேல் அளவு கடந்த விசுவாசம் வைக்கிறானோ அவன் பதற்றப்பட மாட்டான். தன்னால் பதற்றம் அடையாதீங்க. எந்த காரியத்தை குறித்தும் உடனடியாய் ஒரு முடிவை எடுத்துவிட வேண்டாம். ஏனென்றால் விசுவாசிக்கிறவன் பதறான். அவன் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறான். அவன் அந்த மூளை கல்லின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறான். எப்படி ஒரு வீட்டிற்கு ஒரு முக்கியமான பில்லர் அந்த வீட்டிற்கு முக்கியமாக இருக்கிறதோ, நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம் கிறிஸ்துவினுடைய அந்த மூளைக்கல். அந்த கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து உங்களுக்காய் சகலவற்றை செய்ய போகிறார். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பதற்றம் அடைகிறீர்களோ, நீங்கள் பதற்றம் அடைய வேண்டாம். விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் பதறான். கிறிஸ்து இயேசு உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் அவிசுவாசத்தை எடுத்து போட்டு, பதற்றத்தை எடுத்து போட்டு, இவர்கள் வாழ்வை கர்த்தாவை திட அஸ்திபாரம் உள்ள கல்லாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.